ஹலோ மக்களே, பரணி சண்முகம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம சண்முகமும் ஹாலோகிராம் உதவினால பாண்டியம்மாளை அப்படியே ரியலாக இருக்கிற மாதிரி நம்ம சவுந்தர பாண்டியனுக்கு முன்னாடி வந்து நிற்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சவுந்தர பாண்டியன் பயந்து போய் பாண்டியம்மாளை விரட்டுறதுக்காண்டி பல வேலைகளை செய்யும் போது ஒரு கட்டத்தில் நம்ம சண்முகமே ஒரு வேஷத்தில் வராங்க. அந்த வேஷத்தை தெரியாமல் சவுந்தர பாண்டியனை எல்லா உண்மையும் உளறி கொட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சவுந்தர பாண்டியனும் சனியனும் பாண்டியம்மாளை பார்த்து ரொம்பவே பயந்து போய் இருக்கும்போது நம்ம பாக்கியாவும் அவங்கள்ட்ட வந்து, என்ன மதனி நான் நினைச்ச மாதிரி இந்த இடத்துக்கு வந்துட்டாங்களா, எப்படியாவது மதனியை யாரு கொன்னாங்களோ அப்படி மதனி வந்து அவங்கள பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியாவும் அந்த இடத்துல சொல்லும் போது சவுந்தர பாண்டியனும் எ என்னல பேசுகிற, தேவையில்லாமல் இப்படிலாம் பேசிட்டு இருக்காத, நாங்களே பயந்து போயிருக்கோம், அவளுடைய ஆவியெல்லாம் எதுக்கு இங்கே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம் ஆகும்போது நம்ம முத்து பாண்டியன் அந்த இடத்துல எதுக்கப்பா நீ இவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருக்க, உன்னோட அக்கா தானே வந்தா, அதுக்கப்புறமா எதுக்கு இவ்வளோ கவலைப்படுற, எதுவும் ரொம்பவே பதட்டமா இருந்த மாதிரி இருக்கேன்னு முத்துப்பாண்டி கேட்கும்போது அந்த இடத்துல சனியனும் ஆமா பின்ன புதுசாட்டு ஒரு பேயை பார்த்தா நாங்கள் அலற மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. நம்ம சௌந்தர பாண்டியனுக்கு தாங்கவே முடியலை. இந்த பாண்டியம்மாள் போன பிறவா நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டா போல, எப்படியாவது உண்மையை நிரூபிச்சிருவாளோ அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகமும் சிவபாலங்கிட்ட, என்ன சிவபாலா அங்கே என்ன நடந்துச்சு, நம்ம பிளான் பண்ண மாதிரியே எல்லாமே சிறப்பாக நடக்குதுல்ல அப்படின்னு கேட்டோன்னே சிவபாலனும் ஆமாம் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே செய்துட்டோம், அது தெரியாமல் நான் என்னோட அப்பாவும் எல்லாத்தையும் நம்பிட்டாங்க, நம்ம ஹாலோகிராம் உதவியால் தான் அத்தையை வர வச்சோன்னு சொல்லிட்டு இன்னும் எங்கள் அப்பாவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சண்முகமும் நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், கடைசி வரைக்கும் இதை வந்து உங்கள் அப்பா நம்பிட்டே இருக்கணும், எப்படியாவது இந்த உண்மையை நிரூபிக்கணும், அந்த உண்மையை நிரூபித்தாதான் என் மேலே எந்த தப்பும் இல்லை, உன் அப்பந்தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு நான் நிரூபிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எசக்கிய உன்னோட அப்பை மரியாதை கொடுத்து கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சண்முகமும் அந்த இடத்துல சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து பாண்டியன் நம்ம எசக்கிட்டு வந்து, எல்லாம் எசக்கி நீ இன்னும் பிடிவாதமாக இருக்காத, எத்தனை நாள் தான் நீயே இந்த வீட்டில் இருக்க முடியும், நானும் நம்ம குழந்தை பிரிச்சு எத்தனை நாள் தான் இருக்க முடியும், என்னை பற்றி கொஞ்சமாவது நீ யோசிச்சே அப்படின்னு கேட்கும்போது இசைக்கும் எனக்கு என் அண்ணனோட கௌரவம் தான் முக்கியம், எப்படி இருந்தாலும் அந்த வீட்டுக்கு உங்கள் அப்பா கூப்பிடாம நான் வர போகிறது இல்லை அப்படின்னு சொன்ன உடனே முத்து பாண்டியன் என்னைக்கு தான் என் அப்பா திருந்தி கூப்பிட போறான்னு தெரியலையே, அது வரைக்கும் நம்ம பிரிஞ்சு தான் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இசைக்கிட்ட கேட்கும் போது இசைக்கு சம்மதம் தெரிவிக்கிற மாதிரி இல்லை, என்னைக்கா இருந்தாலும் என்னோட அண்ணனுக்கு மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு என்னோட அண்ணன் நிரூபிக்க தான் போகிறான், அதுக்கப்புறமா தான் இந்த வீட்டை விட்டு நான் வருவேன்னு சொல்லி இசைக்கு அவங்களோட முடிவில் ரொம்பவே உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. முத்து பாண்டியும் சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வந்துடுறாங்க.
அதே சமயத்துல சவுந்தர பாண்டியனுக்கு பயங்கரமா பயந்துட்டே இருக்காங்க. சாணியனும் சவுந்தர பாண்டியன்கிட்ட வந்து, ஐயா ஆத்தா இப்படி வேற வந்திருக்கு, எப்படியாவது நம்மளை பழி வாங்கியே தீருமோ அப்படின்னு சொல்லும்போது நம்ம சவுந்தர பாண்டியனும் நீ வேற இல்லை சும்மா இரு, என்ன வேற பயமுடுத்தாத, நானே ஏற்கனவே ஏதாவது ஒரு ஆப்பு வச்சிருவாலும் சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கேன்னு சொல்லி சவுந்தர பாண்டியனும் சனியனும் அப்படியே நடுங்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல பாக்கியாவும் சவுந்தர பாண்டியன்கிட்ட நீங்க எதுக்கு இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க, அதான் மதினியே வந்து யார் குற்றவாளின்னு சொல்லிட்டு அவங்களே ஏதாவது பண்ணிடுவா அப்படின்னு சொல்லும்போது சவுந்தர பாண்டியனும் இல்லை நீ வேற சும்மா இல்லை அப்படின்னு சொல்லும்போது சவுந்தர பாண்டியனுக்கு மறுபடியும் பாண்டியம்மாள் மிரட்டுற மாதிரி இருக்கு. அதை பார்த்த உடனே இனிமே இதை விட்டா சரியே வராது, ஏதாவது சாமியாரை பார்த்து அவங்கள்ட்ட சொல்லிட வேண்டியதான், அவங்கள வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு பூஜை பண்ண வச்சா எப்படியும் பாண்டியம்மாளோட ஆவி சுத்திட்டு இருக்கிறது இந்த இடத்த விட்டே போயிடும் அப்படின்னு சொல்லி சவுந்தர பாண்டியனும் ஒரு பிளானை போடுறாங்க. அது மாதிரியே சாமியார் எல்லாம் கூப்பிட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம பாக்கியாவும் என்னது இது தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குறீங்க அப்படி சொல்லும்போது நீ சும்மா இல்லை, உனக்கு இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே தெரியாது, எத்தனை நாள் தான் என்னோட அக்கா ஆவியா சுத்திட்டு இருப்பா, அவளுக்கு ஆத்மா சாந்தி அடையாண்டமா, அதுக்காக தான் இப்படியெல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், இதுல நீ எதுவுமே தடங்கல் பண்ணாத அப்படி சொல்லும் போது நம்ம பரணியும் என்னம்மா அப்பா இப்படியெல்லாம் செய்துட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் முன்னாடி இந்த மாதிரி இருக்க மாட்டாங்களே, எனக்கு ஏதோ சந்தேகமாவே இருக்கே அப்படி சொல்லும்போது சிவபாலனும் நம்ம பரணி கூட சேர்ந்து சொல்றாங்க, எதுக்குப்பா நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க, சரி உன்னோட ஆசைக்காக இந்த பூஜையை பண்ணிக்கோன்னு சொல்லிடுறாங்க. சௌந்தர பாண்டியனும் அந்த பூஜையை நடத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாமியாரும் எல்லா மந்திரத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பாண்டியம்மாளோட போட்டோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த சமயத்துல திடீர்னு காத்து வீசினோடனே நம்ம சௌந்தர பாண்டியன் சுத்தி உள்ளவங்க எல்லாருமே அப்படியே குழம்பி போயிடுறாங்க, ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அந் அதே சமயத்துல அந்த தேங்காவை உடைச்சி பாக்குறாங்க. தேங்காய்க்குள்ள இருந்து சிவப்பு கலர்ல வரும்போது பக்கத்துல உள்ளவங்க எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. ஏதோ ரத்தம் வருது, இது கண்டிப்பா இந்த வீட்டுல ஒரு ஆக்ரோஷமான சக்தி இருக்கு, என்னால இதை வந்து சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த சாமியாரும் அந்த இடத்துல இருந்து ஓடி போடுறாங்க. நம்ம சவுந்தர பாண்டியனும் சனியனும் ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. நம்ம சிவபாலனுக்கு இந்த விஷயமா எல்லாமே ஏற்கனவே தெரியும். ஏன்னா அந்த செட்டப் எல்லாம் வீட்டுக்குள்ள பண்றதே சிவபாலன் தான். அதே மாதிரி நம்ம சிவபாலன் ஹோலோகிராம்னால பாண்டியம்மாளை நிஜமான உருவம் மாதிரி அந்த இடத்துல செட்டப் பண்றாங்க. இதை பார்த்த சவுந்தர பாண்டியன் அப்படின்னு நம்பிட்டு அக்கா தான் மறுபடியும் ஆவியா வந்துட்டா, நம்மளை பழி வாங்குறதுக்காண்டி தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த பரணியும் அப்பாவோட செயல் எதுவுமே சரியில்லைம்மா, எனக்கு ஏதோ சண்முகம் சொன்ன மாதிரி அப்பா மேலதான் டவுட்டா இருக்கு, எதுக்கும் ஒரு கண்ணு வச்சிருக்க, அத்தையோட நிலைமைக்கு காரணம் அப்பாவா தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன பாக்கியாவும் நீ வேற சும்மா இருட்டி, எதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்ற, உன் அப்பா எல்லாம் அந்த அளவுக்கு தைரியம் ஆனவன் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சனியனும் சவுந்தர பாண்டியன்ட்ட ஐயா எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, எப்படியாவது உண்மையை ஒத்துக்கிற வரைக்கும் ஆத்தா நம்மளை சும்மா விட மாட்டா புள்ள, பேசாம நம்ம சொல்லிடுவோமா அப்படின்னு கேட்ட உடனே சவுந்தர பாண்டியன் சனியனை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்காக விட நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், என்ன நடந்தாலும் யாரையாவது கூட்டிட்டு வந்து இந்த பாண்டியம்மாளை சும்மா விட போறதில்ல, நீ கொஞ்சம் அமைதியா இரு, நீ பாட்டுக்கு யார்கிட்டயாவது உளறி கொட்டிடாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சனியனை திட்ட ஆரம்பிக்கிறாங்க சவுந்தர பாண்டியனும். நம்ம சிவபாலனும் சவுந்தர பாண்டியன்ட்ட இதுக்கெல்லாம் பயப்படாதப்பா, எந்த பிரச்சனை இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பாய் இருக்காங்க மசூதியில, போய் அவங்கள பார்த்து இந்த விஷயத்த எல்லாம் சொல்லிட்டோன்னு வச்சுங்களா, வீட்டில் ஒரு பூஜை பண்ணுவாங்க, அதோட தண்ணியெல்லாம் தெளிச்சு வீட்டில் உள்ள எந்த கெட்ட சக்தினாலும் அந்த இடத்துல இருந்து துரத்தி தள்ளிடுவாங்க. ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க, அவங்கள்ட்ட நான் பேசி பார்க்குறேன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட சவுந்தர பாண்டியன், நீ சொன்ன எல்லாம் சரியா தான் இருக்கு, முதல்ல அதை பண்ணுடா அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி நம்ம சிவபாலன் சண்முகத்துக்கிட்ட போய் சொல்லும்போது சண்முகமும் செம அதிரடியா ஒரு கெட்டப்ல வராங்க. அவங்கள யாருமே கண்டுபிடிக்கல. அப்படியே வீட்டுக்குள்ள வந்து எல்லா இடத்துலயும் புகை போட ஆரம்பிச்ச உடனே சவுந்தர பாண்டியனும் எப்படியாவது என்னோட அக்கா ஆவி இந்த இடத்துல இருந்து போயிடணும், அதுக்கு ஏத்தவாறு ஏதாவது ஒரு செயலை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது சண்முகமும் அவங்களோட ஆக்டிங்கை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பா நான் இந்த இடத்துல இருந்து உங்க அக்காவிய துரத்தி தள்ளிடுவேன், அதுக்காக தானே இங்க வந்திருக்கேன், நீங்க எதுக்குமே பயப்படாதுங்க, ஆனா நான் ரெண்டு மூணு கேள்வி கேட்பேன், அதுக்கு உண்மையா சொல்லணும், அப்பதான் இந்த இது நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரியே சவுந்தர பாண்டியன் கிட்ட கண்டிப்பா உங்க அக்காவை இங்க சுத்திட்டே இருக்குன்னா இந்த வீட்டுல உள்ளவங்க யாருனாலயோ தான் உங்க அக்காவுக்கு மரணம் நடந்திருக்கும் போலயே அப்படிங்கிற மாதிரி போட்டு வாங்குறாங்க நம்ம சண்முகம். ஒரு கட்டத்துல சவுந்தர பாண்டியனும் சண்முகத்துக்கிட்ட தெளிவாட்டு உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல சவுந்தர பாண்டியனும் வீட்டுல உள்ளவங்க யாருமே பக்கத்துல இல்லாதவாறு பார்த்துட்டு இருக்காங்க. அதே சவுந்தர பாண்டியனும் அவங்க வாய் மூலமா உண்மையை சொல்லும் போது அது எல்லாத்தையும் ஆதாரமா நம்ம சண்முகமும் சம அதிரடியா எடுத்து வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம்.